Welcome to Rasan World. Fun songs, happy stories and colorful adventures just for you. ஒரு காடில் ஒரு அன்பான ஆடு அம்மா மற்றும் அவளது 7 குட்டிகள் வாழ்ந்து வந்தனர். அம்மா எப்போதும் அவங்களை கவனித்து, நான் காட்டுக்கு போகிறேன், நீங்க கதவு திறக்காதீங்க என்று சொல்லவாள். ஒரு நாள் அம்மா உணவு தேடச் சென்றாள். போவதற்கு முன் அவள் சொன்னாள், பிள்ளைகளே, நான் வரும் வரை யாருக்கும் கதவு திறக்காதீங்க. ஓநாய் நம்ம ஏமாற்ற முயலும். அம்மா போனதும் ஓநாய் வந்து கதவை கட்டினான். குட்டிகளே, நான் தான் உங்க அம்மா, கதவு திறீங்க. ஆட்டுக்குட்டிகள் உடனே சொன்னார்கள், இல்லை, உங்க குரல் கொஞ்சம் கடுமையாயிருக்கு, நீங்க ஓநாய்வான். அது கேட்ட ஓநாய் யோசிச்சான், சரி, நான் குரல் மென்மையாக மாற்றணும். அவன் ஹனி குடித்து மென்மையாக குரல் மாற்றினான். மீண்டும் வந்து கதவை தட்டினான். குட்டிகளே, இப்போ திறீங்க என்றான். ஆனால் குட்டிகள் பாதம் பார்த்து சொன்னார்கள், உங்க கால்கள் கருப்பாயிருக்கு, நம்ம அம்மா வெள்ளையாக இருப்பாள். ஓநாயுடனே மாவு தடவி கால்களை வெள்ளையாக்கினான். மூன்றாவது முறை வந்து கதவை தட்டிய போது குட்டிகள் ஏமாந்து கதவை திறந்தனர். ஓநாய் உள்ளே நுழைந்து எல்லா குட்டிகளையும் பிடிக்க முயன்றான். ஆனால் ஒரு குட்டி மட்டும் கடிகாரத்துக்கு பின்னால் ஒளிந்தது. ஓநாய் எல்லா குட்டிகளையும் கயிறால் கட்டி கையில் எடுத்துக்கொண்டு வெளியேறினான். சில நேரம் கழித்து அம்மா திரும்பி வந்து அழுதாள். அந்த குட்டி எல்லாவற்றையும் சொன்னது. அம்மா உடனே ஓநாயை தேடினாள். ஓநாய் மரத்தின் கீழ் தூங்கிக் கொண்டிருந்தான். அம்மா அமைதியாக கத்தியை எடுத்து அவனுடைய வயிற்றைத் திறந்தாள். அந்த 7 குட்டிகளும் உயிருடன் வெளியில் வந்தனர். அம்மா அவர்களின் வயிற்றுக்குள் கற்களை வைத்து தைத்து விட்டாள். பின்னர் ஓநாய் விழித்ததும் தாகமாகி கிணற்றுக்குச் சென்றான். அவன் உள்ளே விழுந்து மூழ்கித் போனான். அம்மாவும் குட்டிகளும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். கதையின் நெறி: பெற்றோரின் வார்த்தையை எப்போதும் கேளுங்கள். Thanks for watching. Don't forget to like, share and subscribe for more fun.